இன்னைக்கு ஒரு மண்டப நிகழ்ச்சியில் 120 கிலோ பிரியாணி முடித்து இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயான. சரி, லைவ் போட்டு பார்க்கலாம். யாராவது வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஆனால் நீங்கள் கண் விழித்திருந்து ஏதோ ஒரு சந்தேகம் கேட்கணுன்னா கண்டிப்பாக கேளுங்க. ஒரு 2 நபர் 3 நபர் கேட்டால் கூட உங்களுக்கு நான் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறேன். நான் உங்கள் நண்பன் குட்டி. நண்பர்களே, யாராவது இருக்கீங்களா? நான் அதிக வேலை இருப்பதால் சரியாக வீடியோவும் போட முடியல. அதனால் சரி, நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு லைவ் போட்டு சொல்லலாம் சொல்லி விருப்பப்பட்டேன். இது இன்னும் சரியான ஒரு நேரம், ஒரு கண்டென்ட்டு, ஒரு கான்செப்டு, நீங்கள் கேட்கும் கேள்விக்கு சரியான சீக்கிரமாக பதில் சொல்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணணும். என் உழைப்பு, என் கண்டென்ட்டு, என் நேரம் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். அதை என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்த முறை லைவ் ஷெடியூலோட கான்செப்டோட போடலான்னு இருக்கேன். பாண்டி பாய்ஸ் வாழ்த்துக்கள், மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போது பாண்டியில் தான் இருக்கேன். அண்ணா நேம் மாற்றிட்டீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்ண்ணா. தமிழ் ஓகேண்ணா, ஓகேண்ணா. நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ண பிறகு இந்த பேர் பயங்கரமாக இருக்குண்ணா. ஏன்னா நீங்கள் பாண்டியில் இருக்கிறதா அதிகமாக நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க. நிறையா என்ன மாதிரி இந்த சின்ன சின்ன கடைங்க வளர்ந்து வரவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. உங்களை நினைச்சாலே பெருமையாக இருக்குண்ணா. இப்போது நான் ஜிப்மரில் இருக்கேன்.
முத்துக்குமார், கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. உங்களோட ஆதரவு தானே ஆரம்பத்தில் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு. உங்களெல்லாம் வாழ்க்கை முழுவதும் மறக்க மாட்டேண்ணா. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், நீங்கள் ஏதாவது உங்கள் சந்தேகமான கேள்வியை கேட்டால் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அண்ணா ஆமாண்ணா, ரிலேட்டிவ்க்கு கொஞ்சம் ஆப்ரேஷன், அதுக்காக இங்கேயே வந்து தங்கியாச்சு. எந்த ஊர் இது? பாண்டிச்சேரியில் இருக்க நான் பண்ருட்டி. நீங்கள் இன்னும் தெளிவாக கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவான பதில் சொல்வேன். கண்டிப்பாண்ணா. குட் நைட், குட் நைட்ண்ணா. சீரக சம்பா பிரியாணி எப்படி செய்யணும்? சீரக சம்பா பிரியாணி நம்ம, அதாவது இது ஒரு மணமான அரிசி, அதிக விலை உயர்ந்த அரிசி. இந்த அரிசியை நல்ல ஒரு பதத்தோட அதிகமான கறி சேர்த்து சூப்பராக செய்யணும். நீங்கள் இன்னும் தெளிவாக வேறு ஏதாவது கேட்டால் நான் சொல்லுவேன். இல்லை உங்களுக்கு பிரியாணியாக செய்யணுன்னா என் சேனல் வீடியோ பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு சந்தேகம் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்ல பதில் அளிக்கிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள், உங்களுடைய டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சந்தேகத்தை கேளுங்க. எனக்கு ஏன் அனுபவத்தில் நான் எப்பவும் உங்களுக்கு சொல்கிறது தான், நான் ஒரு பெரிய மாஸ்டர், நான் தான் ஏன் செய்முறை தான் சரியான செய்முறை அப்படிலாம் நான் ஒரு பொழுதும் சொல்லவும் மாட்டேன். இல்லை எனக்கு நான் தான் பெரிய லெவலில் செய்கிறேன், எனக்கு வேலை கொடுங்க அப்படியும் உங்ககிட்ட கேட்கவும் மாட்டேன். நான் சில அனுபவங்களை கஷ்டத்தில் கற்றுக்கிட்டேன்.
அந்த அனுபவத்தையும் கஷ்டத்தையும் அந்த செய்முறையும் தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் என்னிடமிருந்து என் செய்முறையில் என்னுடைய பிரியாணி வீடியோவில் ஏதோ ஒரு ஃபிசிக்கலான வேலை, அதாவது ஒரு அந்த அரிசியும் தண்ணி ஒன்று சேரும்போது அந்த விரவு எடுக்கட்டா இருக்கட்டும், தீச்சல் இல்லாமல் எடுக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் அந்த சின்ன சின்ன வேலைகள் நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா சில நபர்கள் பார்த்த உடனே ஒரு திட்டுற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணுறீங்க. ஆனால் அவங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு ஐயோ இவ்வளோலாம் செய்கிறாங்களே நான் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக வீடியோ போட என் ஆர்வத்தினால் வந்திருக்கேன். கண்டிப்பாக 100 மாஸ்டர்களை உருவாக்குவேன். என்னிடமிருந்து அவங்க சில அந்த ஃபிசிக்கலான வேலைகளை கற்றுப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அப்படி வீடியோவை முழுவதும் பாருங்கள். என்னுடைய வீடியோவை முழுவதும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதில் இருக்கிற தவறுகளை, அதாவது தவறுன்றது பிரியாணியில் கண்டிப்பாக எல்லோரிடமும் வரும். ஒரு நிகழ்ச்சியில் ஒரு 3 வட்டா 4 வட்டா செய்கிறாங்கன்னா எல்லாமே அந்த சிறந்த மாஸ்டர்கள் கண்ட்ரோல்லே இருக்காது. யாரோ ஒரு நபரை நம்பி கிளறுங்க, தண்ணி ஊற்றுங்க, ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய சின்ன மாற்றத்தினால ஒரு சின்ன ஒரு தவறு வரும். அதை சரியாக மாற்றுவது, அதை ஒரு பதமும் சுவையும் கொண்டு வருவது தான் அந்த சிறந்த மாஸ்டர்களின் கையில் இருக்கிறது. காலையிலே லைவ் வீடியோ போட்டிருந்தேன். நிறையா நபர் அந்த உடனே உடனே கேள்வி கேட்டாங்க. அப்புறம் எனக்கு இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சியில் பிரியாணி செய்கிற வேலைன்றதுனால வந்துட்டேன். சரி, நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் யாராவது சந்தேகம் இருந்தால் கேட்டால் பதில் சொல்லலாம்னு தோணுச்சு. இல்லை நீங்கள் இப்படி போடாதீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் இப்போயே கட் பண்ணிடுறேன். முத்துக்குமார் அண்ணா, சிறியவரோ பெரியவரோ எல்லாருமே அண்ணன்கள் தான். உங்களுக்கு இப்போது என்ன பிரச்சனை? இல்லை நீங்கள் இந்த டைமில் போடாதீங்கன்னு சொல்ல வரீங்களா, இல்லை இந்த மாதிரி இமேஜ் ஏன் காட்டுறீங்கன்னு சொல்ல வரீங்களான்றது தெளிவாக சொன்னால் நான் புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மாற்றிப்பேன். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செய்யுங்க. உங்களுக்காக தான் நான், உங்களுக்காக தான் சில நபர்களிடம் நான் அசிங்கப்படுகிறேன். எல்லாம் என் ஆர்வம், என் உழைப்பு எல்லாம் உங்களுக்காக தான்.
உட்காரலாமா?
ஆ.